டூப்ளிகேட்னு நீ சொல்ற அதிகாரி டூப்ளிகேட் இது விற்க கூடாதுன்னு நீ ஊசி 1200 ரூபா டூப்ளிகேட் டூப்ளிகேட் டூப்ளிகேட். செக்.
என்னடா இது?
ரோட்ல தான் போய் உட்காரணும் போல இருக்கு எல்லாரும். அதிகாரிங்க வரணும். ஆர்டரும் போட்டு கடை திறந்து வைக்கிறான். ஆர்டரையும் போடுறான், இந்த கடையில் டூப்ளிகேட் மருந்து வித்துக்கிறான்னு சொல்லிட்டு இவன் கடை திறந்து விற்கிறான். இந்த அதிகாரி என்ன செய்யறானுங்க? இந்த அதிகாரி என்ன பண்றாங்க? முதல்ல இங்க வரணும் இல்லையா? ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? pondicherry யில கிட்டத்தட்ட ஒரு வந்து 500க்கும் மேற்பட்ட சில்லறை மருந்து கிடைக்குது. எல்லா கடையிலும் டூப்ளிகேட் மருந்து இருக்குதா இல்லையான்னு பார்க்க வேணாம்.
உள்ள யாராவது இருக்கிறது இல்லையா?
இந்த மருந்து கட்டுப்பாடு இவ்வளோ வந்து ஏழை மக்களுடைய மனிதனுடைய உயிரில் வளர்த்த அரசாங்கத்துடைய வேலையா? எந்தெந்த மருந்து கடையில் டூப்ளிகேட் மருந்து விற்கிறாங்க வந்து வந்து இந்நேரம் செக் பண்ண வேணாம். எல்லா கடைக்கும் சீல் வைக்க வேணாம். ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு பேசாம உட்காந்துக்கிறீங்க. போலி மருந்துன்னு சொல்றீங்க. அந்த கடையை திறந்து வச்சு வித்துனுக்குறான். அந்த கடையில வந்து போலி மாத்திரை வித்துனுக்குறான். ஏன் அரசாங்கம் என்ன நடவடிக்கை இல்ல? கடையில் தான் மருந்து வாங்குறோம். எவ்வளோ என்ன விடுங்க, ஏழை எளிய மக்களுடைய உயிரில் விளையாடுறீங்க. கவர்மெண்ட் எதுக்கு இருக்குது? இல்லைங்க, டூப்ளிகேட் மருந்து விற்கிறதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்க. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவருக்கு வந்துக்கிற பாதுகாப்பு. அவங்க அவர் திறக்க வேணான்றா. முறையா வந்து கவர்மெண்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு தரங்க. நீங்க தெரிஞ்சு செஞ்ச வேணும்னு சொல்ல கொடுத்துருப்பாங்க மருந்து ஹோல்சேல்ல அவங்க டூப்ளிகேட்டா இருக்கு. தெரியாம அந்த மருந்து வாங்கிட்டு கூட என்ன செய்யணும் சார்?
லாஸ்ட்டு
நான் எல்லா மருந்துமே
பே ஸ்லிப் இருக்குல்ல, மூணு பேர் தான் லாஸ்ட் மந்த், அது கொஞ்சம் வாங்கி எனக்கு அனுப்பு.
சாட்சி போட்டலாமா? தனியா போடலாமா? நீங்க ஏன் திறந்து வச்சுக்கிறீங்க? அப்ப ஜனங்களுடைய உயிரை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லை.
ஏன்?
இல்ல இல்ல அப்படி இல்லை. இப்ப காசு தான் பாக்குறீங்க. அப்ப உங்களை என்ன செய்யலாம்?
இல்லை, எல்லாம் சேர்த்தா தான் அதை கம்ப்ளீட் பண்ண முடியும்.
இப்போ உங்களை என்ன செய்யலாம்? தெரிஞ்சு நீங்க இந்த மாதிரி பண்றீங்கன்னா
கொஞ்சம் அதிகமாக லோன் கேட்குது. உனக்கு எவ்வளோ வருது? பத்தாது.
என்ன பண்ணணும்? நான் தெரியாம கூட வாங்கிட்டு இருப்பேன். என்ன வாங்க, இங்க வாங்க,
என்னடா அவசரப்படுறீங்க மாவுல?
ரொம்ப பாதுகாக்கிறீங்க.
உங்களுக்கு அந்த பாதிப்பு தாங்க இருக்குது. அந்த மாத்திரை நீங்க சாப்பிடல, மாத்திரை நீங்க.
அதற்குரிய இயந்திரங்கள் எந்த நாட்டிலிருந்து வரவழைக்கப்பட்டது, தயாரிக்கப்பட்ட மருந்துகள் எங்கெங்கு விற்பனை செய்யப்பட்டது, அல்லது புதுச்சேரி மாநிலத்தில் எத்தனை மருந்து கடைக்கு அந்த மருந்துகள் சப்ளை பண்ணப்பட்டிருக்கிறது, அதே போன்று இந்த மருந்து தயாரிச்ச பிறகு இந்த மருந்து வெளி மாநிலத்துக்கு எப்படி வந்து இங்கிருந்து வந்து கொண்டு செல்லப்பட்டது, இது சம்பந்தமான விசாரணையை உரிய முறையான விசாரணை நடத்த வேண்டும். அது அது வந்து ஒரு விதத்துல வந்து நடந்துருக்குது. சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுறாங்க. அதில் நாங்கள் போக வந்து விருப்பப்படல. இதுல பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து நன்கொடை வாங்கினாங்க, அது வாங்கினாங்க, இது வாங்கினாங்க என்பது திசை திருப்பக்கூடிய செயலில் வந்து போகக்கூடாது இதுல. ஏன்னா இப்ப நிறைய பேர் சபாநாயகர் கூட என்ன சொல்றாருன்னா, அவன் கெட்டவனு எனக்கு தெரியாது, தெரியாதால் தான் நான் கூட்டு போனேன்றாரு. அந்த மாதிரி அவன் அவங்க யாரும் தெரியாம கூட நிறைய பேர் கூட நிறைய உதவிகள் கூட பெற்றுக்கலாம், போய்க்கலாம். அது அது அடுத்த கட்டம். ஆனால் ஆளக்கூடிய இந்த அரசானது புதுச்சேரியில தயாரிக்கப்பட்ட இந்த போலி மருந்து சில்லறை கடையில விற்பனை செய்யப்படுகிறதா இல்லையா என்பதை ஆய்வு செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. நாங்க அதிமுக சார்பில் முதலமைச்சருடன் இதை வந்து வலியுறுத்தி நாங்க வந்து நேரடியாக சந்தித்து கூட கோரிக்கை வைத்தோம். பத்திரிகை துறை வாயிலாகவும் சொன்னோம். மக்கள் வந்து பயம் கலந்த பீதியோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பிட்ற மாத்திரை வந்து போலியா இல்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. இப்ப சம்பந்தப்பட்ட அந்த மருந்து கட்டுப்பாட்டு துறையுடைய அதிகாரி ஏதோ சில மருந்து கடையில் ஆய்வு செஞ்சு புதுச்சேரி மாநிலத்துல இந்த செம்பருத்தி இன்னொரு கடை இது அப்போது புசி வீதி காந்தி வீதியில் செயல்பட்டு வந்த செம்பருத்தி மற்றும் சிகுகா இந்த வந்து இந்த 3 மருந்து கடையிலையும் டூப்ளிகேட் மருந்து விற்கிறாங்க. அந்த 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 போலியான மருந்து விற்கப்படுகிறது, மாத்திரைகள் விற்பனை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதை அடுத்து அந்த மருந்துகளில் மாத்திரை மருந்துகள் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. தடை விதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அந்த மருந்து கட்டுப்பாட்டு துறையினுடைய அதிகாரி பத்திரிகை வாயில சொல்றாரு. சரிங்களா? ஆனா காலையில இருந்து பாக்குறோம், ஒரு 7 மணில இருந்து இந்த மருந்து கடை திறந்து வித்து நிக்கிறீங்க. அப்ப இது இது வந்து வந்து இந்த இந்த வந்து போலி மருந்து கடைக்காரன் தான் இங்க புதுச்சேரியினுடைய ஆட்சி நடத்துறானா? போலி மருந்து கடைக்காரனுடைய கட்டுப்பாட்டுல தான் இந்த அரசு நிர்வாகம் இருக்குதா? ஒரு அரசு அதிகாரி சொல்ற டூப்ளிகேட் மருந்து விற்கிறான்டான்னு அந்த கடைக்கு வந்து சீல் வைக்கிறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. வெண்சாமான் வீசுறீங்க, என்ன இது? மக்களுடைய உயிர் சம்பந்தமான பிரச்சனை இல்லையா இது? மக்களுடைய உயிர் தான் விளையாடுவாங்களா? எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், நீங்க எதுல வேணாலும் சம்பாதிக்க போங்க வாங்க, யாரும் உங்களை வேணான்னு இல்ல. ஜனங்களுடைய உயிர் இதை பாதுகாக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்துடைய கடமை இல்லையா? நான் வந்து சுகர் பேஷண்ட், நான் ஹார்ட் பேஷண்ட், 4 மாசம் ஆகுது எனக்கு இந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணி. இங்கதான் இந்த மருந்து வாங்குறேன். வலி தாங்கல. ஆபரேஷன் பண்ண டாக்டர் நான் போன்ல சத்தம் போடுறேன், நீங்க என்ன சார் ஒழுங்கா ஆபரேஷன் பண்ணீங்களா இல்லையா சார், எனக்கு இப்படி இருக்குது சார் உடம்பு. ஆனா நான் சாப்பிடுறதெல்லாம் டூப்ளிகேட் மருந்து. என்ன மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான புதுச்சேரி சேர்ந்த மக்கள் வந்து இந்த டூப்ளிகேட் மருந்து சாப்பிட்டு வராங்க.
அப்ப அதை வந்து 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 அதை வந்து வந்து ஒரு கட்டுப்பாட்டுல கொண்டு வர வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை இல்லையா? இன்னாரும் என்ன செஞ்சிருக்கணும்? சுகாதாரத்துறை, சுகாதாரத்துறை செக்ரட்டரி, டிஎம்எஸ் எல்லாமே என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு பெரிய ஒரு டீம் போட்டிருக்கணும். அது சம்பந்தமான வல்லுநர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு எல்லா மருந்து கடையிலும் இருக்கிற மருந்தெல்லாம் செக் பண்ணிருக்கணும். எல்லாத்தையும் வந்து விற்பனைக்கு தடை விதிச்சிருக்கணும். டூப்ளிகேட் மருந்து இருந்ததுன்னா ஏன் அதை நீங்க செய்யல? உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்துக்கிறீங்க, உட்காந்து ஏசி ரூம்ல உட்காந்துக்கிறீங்க, செக்ரட்டரியேட்ல உட்காந்துக்கிறீங்க, அங்க உட்காந்துக்கிறீங்க. முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன், முதலமைச்சருக்கு இதுல பொறுப்பு இல்லையா? முதலமைச்சருக்கு இதுல வந்து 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 ஏன் வாய் மூடி மௌனமா இருக்க வேண்டிய அவசியம் என்ன ஆகுது? மக்களுடைய உயிர் தானே. மற்ற பிரச்சனைக்கு நீங்க பதில் சொல்ல வேணாம். இது மக்களோட உயிர் சம்பந்தமான பிரச்சனை. இது அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்பது சுகாதாரத்துறை அமைச்சர் தானே நீங்க சொல்லணும். உங்களுடைய வார்த்தையில் தானே ஜனங்களுக்கு வந்து உண்மையில ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஏன் இப்படி இருக்கிறீங்க? இருக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்ப முதலமைச்சருக்குன்னு ஒரு கடமை இல்லையா? இந்த அரசுக்கு ஒரு கடமை இல்லையா? மக்களுடைய பயத்தை போக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை இல்லையா? இதை மாதிரி தினந்தோறும் வந்து போலி மருந்து தான் நாங்க வந்து என்னன்னு கேட்டா பொதுமக்கள் வாங்கி வாங்கி சாப்பிடணுமா? சுற்றுலா தலம்னு சொல்றீங்க, மருத்துவத்துல பெரிய பெரிய டாக்டர் எல்லாம் இருக்கிறீங்க. இங்க வெளி மாநிலத்தில இருந்து அண்டை மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் இங்க வராங்க. வாங்கி போறது எல்லாம் டூப்ளிகேட் மருந்து. இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? நான் டைரக்டா வந்து அரசை குறை சொல்ல வரல. அரசு அதிகாரிகள் தங்களுடைய கடமையை செஞ்சு இருக்கணும். ஏன் செய்யல? ஏன் செய்யல? அரசு அதிகாரிகள் ஏன் வந்து தங்களுடைய கடமை செய்யல?
கேமரா பார்த்து பேசுங்க.
உனக்கு ஒரு கேமரா, இங்க ஒரு கேமரா இருக்குது.
சார், மருந்து கட்டுப்பாட்டு துறையோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு? ஏன்னா அவங்க தான் வந்து
மருந்து கட்டுப்பாடு துறை வந்து அவங்களுக்கு வந்து போதிய ஆட்களை வந்து அரசு வந்து கொடுக்கல. ஒரு 50 பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல 5 பேர் இருக்கிறாங்க. இந்த 5 பேரை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? கலால்துறை போலி மதுபானம் தயாரிக்கிறானா விற்கிறானா என்பதுக்கு ஸ்பெஷல் ஸ்குவாடு போடுறீங்க, 10 போலீஸை போடுறீங்க, அங்கேயும் போய் பிடிக்கிறீங்க. போலி மருந்து இருக்குதா இல்லையா என்பதுக்கு அந்த துறை வந்து ஸ்குவாடு வைக்கணுமா இல்லையா? அதுக்கு போதிய ஆட்கள் நியமனம் செய்யணுமா இல்லையா? 50 பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல 5 பேர் இருந்தா அவங்க என்ன செய்வாங்க? அப்போ இது வந்து அரசு நிர்வாகம் இந்த விஷயத்துல முழுமையாக தோல்வி அடைந்திருக்குது. போலி மருந்து தயாரித்தலை தடுப்பதிலையும் போலி மருந்து விற்பனையை தடுப்பதிலையும் புதுச்சேரி அரசு நிர்வாகம் முழுமையாக தோல்வி அடைந்திருக்குது. இது நான் பகிரங்கமா குற்றச்சாட்டு சுமத்துறோம். நாங்க இவ்வளவு நாள் வந்து நாங்க ஏதோ வந்து பேசாம இருந்தோம், சரி அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு. இது எடுக்கல, நீங்க எடுக்கல. டூப்ளிகேட் மருந்து விற்கிறான், அவன் கடைக்கு சீல் வைக்கல, அறிக்கை மட்டும் வெளியே விடுறீங்க. யாரை ஏமாத்துறீங்களா? யாரை ஏமாத்துறீங்க? ஜனங்களுடைய உயிர் இல்லையா? இது மக்களுடைய உயிர் இல்லையா? உங்களுக்கு வந்து ஆட்சியை உட்காந்து மக்களுடைய உயிர் மண்ணாங்கட்டியா? மண்ணாங்கட்டி நினைக்கிறீங்க? பயந்து சாவுறாங்க ஜனங்க. முதலமைச்சர் வெளில வந்து இதுக்கு தயவு செஞ்சு பேசணும்.
ஓகே, போதும்.